இது விஜய்க்கு சாதகமா தமிழக அரசுக்கு சாதகமா என்பதை அந்த முடிவுக்கு நாம் இப்பொழுது வர முடியாது.
அது வழக்கு விசாரணை முடிவுல தெரிய வரும்.
ஆமாம் ஆமாம், இப்போ நாம் அந்த முடிவுக்கு வர முடியாது. என்ன, நாம் எந்த முடிவுக்கு வரலாம், எதை புரிந்து கொள்ளலாம் என்று சொன்னால், தமிழக அரசு தங்களை சார்ந்தவர்களை காப்பாற்றுவதற்காக இந்த விசாரணைகளை எல்லாம் பயன்படுத்தி மூடி மறைப்பதற்கு இனி வாய்ப்பில்லை. சிபிஐ வருகின்ற போது அவர்கள் வானத்திலிருந்து குதித்தார்களா? ஆமாம், வானத்திலிருந்து தான் குதித்தாங்க.
மணிப்பூருக்கு பிரதமர் போனாரா?
மணிப்பூருக்கு பிரதமர் இப்போ தான் போனார்.
எப்போ போனாரு?
ஆமாம்
இல்லை, எப்போ? இப்போதான் போனாரு.
ஆமாம், உள்துறை அமைச்சர் போகலையா?
எப்போ? அதனால சம்பவம் என்ன?
இங்கே உள்துறை அமைச்சர் தானே அதுக்கு பொறுப்பு.
இல்லை, அங்கே நடக்கிற அவலங்களை வந்து உலகம் முழுவதுமே வந்து எதிரொலிக்குது சார்.
உண்மைதாங்க.
நம்ம அதையும் பார்க்கணும்ல.
மணிப்பூர்ல இந்த மாதிரி மேடையில் ஏற்பட்டது போல திடீரென நடக்கல. மணிப்பூர்ல கடந்த 40 ஆண்டுகளாக இப்படிப்பட்ட சம்பவம் நடந்து கொண்டிருக்கிறது.
இல்லை, திடீர்னு நடக்குதோ இல்லை வந்து 40 ஆண்டுகள் காலமாக நடக்குதோ, அங்கே போக வேண்டிய இல்லை, உலகம் முழுவதும் போகணுமா வேணாமா?
அது கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் நடக்க முடியுங்க. அதாவது
அந்த கேள்வி முன்வைக்கப்படுகிறது.
இன்றைக்கு உச்சநீதிமன்றம் சிபிஐக்கு இந்த வழக்கை மாற்ற வேண்டும் என்று சொன்ன பிறகு இவைகளெல்லாம் நல்லிஃபை ஆகிடும். இவைகளுக்கெல்லாம் உயிர் கிடையாது.
இல்லை, அதில் வந்து நம்ம வந்து குறிப்பிட்டு சொல்லியிருக்கிற விஷயம் என்னன்னா, இதுவரை சிறப்பு விசாரணை குழு விசாரித்த தகவல்களை சிபிஐக்கு அவர் டிரான்ஸ்ஃபர் பண்ணணும்.
தொலைக்காட்சியிலும் யூடியூப்களிலும் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் அத்தனையுமே அவர்கள் பேட்டி காணுகின்ற பொழுது விஜய் மீது எவருமே குற்றம் சாட்ட மாட்டார்கள். ஒரு சந்தேகம் என்பது ஏற்படுத்தி விட்டது. அனைத்து அரசியல் கட்சிகளும் எதிர்கட்சிகள் இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு நியமித்த கமிஷன் மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்று சொல்லிதான் சிபிஐக்கு சென்றிருக்கிறார்கள். இருந்தாலும் சட்டம் தன்னுடைய கடமையை செய்திருக்கிறது. அந்த சட்டத்தை மதிக்க வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தோடு தான் உச்சநீதிமன்றம் இவர்கள் விசாரித்த தரவுகளை எங்களிடத்தில் கொடுக்க வேண்டும். தாமாகவே உச்ச நீதிமன்றம் சிபிஐக்கு இந்த வழக்கை கொடுத்து விட்டது. இதை தவிர்ப்பு இந்த ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய மாநில கட்சிகள், மாநிலத்தை ஆளுகின்ற கட்சிகளோ அல்லது மாநில அரசோ இதில் கை வைக்க முடியாது. ஏனென்றால் சுப்ரீம் is supreme court.
இல்லை, கட்டுப்பாடு இல்லாத தொண்டர்களை வந்து இல்லை, உங்களுக்கு வந்து கையாலாகாத தனத்தில் வந்து செயல்பட்டு விட்டாரோ?
உறுதி உறுதி கட்டுப்பாடு கிடையாது, அமைப்பு கிடையாது. விஜயை பார்ப்பதற்காக வந்த கூட்டம் தான். 1.5 வயசு குழந்தைக்கு, 6 வயசு குழந்தைக்கு என்ன அரசியல் தெரியும்?
இல்லை, அதை வந்து பல கூட்டத்தை சொல்றாரு. அதாவது குழந்தைகளை அழைச்சிட்டு வராதிங்க, வயதானவர்கள் வராதிங்க, அதெல்லாம் வந்து சொன்னாரு. மீறி போனது எங்களுடைய தவறு.
எவ்வளவு சொன்னாலும் ஒரு சினிமா நடிகரை, சூப்பர் ஸ்டாரை பார்ப்பதற்கு வந்திருக்கிறார்கள்.
Patrikaidotcom நேயர்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய நிகழ்ச்சி நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் நித்தியானந்தம் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். Patrikaidotcom நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
கரூர் சம்பவம் வழக்கு விசாரணையை உச்சநீதிமன்றம் நடுவண் புலனாய்வுத்துறைக்கு, அதாவது சிபிஐக்கு மாற்றியிருக்கிறது. இது குறித்து திமுகவுடைய மூத்த வழக்கறிஞர் என்ன சொல்றாருன்னா, இது இடைக்கால உத்தரவு தான், நிரந்தரமானது அல்ல. அதே நேரத்தில் அருணா ஜெகதீசன் தலைமையிலான விசாரணைக்கும் எந்த விதமான தடையும் சொல்லவில்லை. அருணா ஜெகதீசன் தலைமையிலான விசாரணை வந்து என்ன நிவாரணம், யாருமே தப்பு, என்ன நடந்திருக்கு என்புள்ள உள்ளிட்ட பல்வேறு விதமான விடயங்களை அவங்க மேற்கொள்வாங்க. அதுக்கு எந்த விதமான தடையும் வந்து உச்சநீதிமன்றம் சொல்லவில்லை அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்கிறார். உங்களுடைய பார்வை?
கொஞ்சம் இதனோட பின்னணியை பார்த்தோம்னா, ஏன்னா அந்த வழக்கை பற்றி நம்ம புரியணும்னா, தமிழக அரசோ காவல்துறையோ அல்லது ஆளுங்கட்சியோ vijay அவர்கள் தான் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும். அவர் குறித்த நேரத்தில் வரவில்லை என்றாங்க. ஆனால் அவருக்கு கொடுக்கப்பட்ட நேரம் இரவு 10 மணி வரை இருக்கிறது. 10 மணிக்கு மேல் அவர்கள் பேசினால் அவர்களுக்கு அனுமதி கொடுப்பதற்கு முடியாது. போலீஸ் காவல்துறையினர் வந்து நீங்கள் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று தான் சொல்வார்கள். அதுதான் நம்முடைய அனுபவமும் கூட. இந்த பின்னணியிலே தான் இந்த வழக்கை பார்க்கிறோம். ஏன்னா இதெல்லாம் வரும். இந்த வழக்கில் வரும்போது அவர்கள் vijay குறித்த நேரத்தில் வரவில்லை என்று சொன்னால், வந்திருந்தார் என்றால் இந்த அசம்பாவிதம் நடந்திருக்காது இதெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். அதுக்காக சொல்கிறேன். தமிழக அரசு ஒரு நபர் கமிஷன், பிறகு
சிறப்பு விசாரணை குழு,
அருணா ஜெகதீசன்
அது வந்து ஒரு நபர் ஆணைய விசாரணை, அசராகர் தலைமையில் சிறப்பு விசாரணை குழு.
சிறப்பு விசாரணை குழு, இந்த இரண்டுமே தமிழக அரசு நியமித்த இந்த ரெண்டு விசாரணையுமே இன்றைக்கு உச்சநீதிமன்றம் சிபிஐக்கு இந்த வழக்கை மாற்ற வேண்டும் என்று சொன்ன பிறகு இவைகளெல்லாம் நல்லிஃபை ஆகிடும். இவைகளுக்கெல்லாம் உயிர் கிடையாது.
இல்லை, அதில் வந்து நம்ம வந்து குறிப்பிட்டு சொல்லியிருக்கிற விஷயம் என்னன்னா, இதுவரை சிறப்பு விசாரணை குழு விசாரித்த தகவல்களை சிபிஐக்கு அப்போ டிரான்ஸ்ஃபர் பண்ணுங்க,
அவ்வளோதான். தகவல்களை அவங்க கொடுக்கணும்.
தகவல்களை கொடுத்துடணும், டிரான்ஸ்ஃபர் பண்ணுங்க.
இனி விசாரிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
அதை வந்து தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காங்க.
ஆமாம்
அப்படின்னா வந்து அதை வந்து போதுமான அளவுக்கு நீங்கள் பண்ணியிருக்கிறத நாங்கள் புறந்தள்ளவே இல்லை, நீங்கள் டிரான்ஸ்ஃபர் பண்ணுங்க அப்படிதான் கேட்டிருக்காங்க.
ஆமாம். இப்போ அதுக்கு மேலும் இப்போ இந்த இவர்கள் கொடுத்த தரவுகளை வைத்து சிபிஐ அந்த தரவுகள் உண்மைதானா, அந்த தரவுகளுக்கான வேண்டியவைகளெல்லாம் விசாரணையில் எடுத்துக்கொள்ளும். இவர்கள் விசாரணை செய்து கொடுத்திருந்தாலும் கூட, ஏனென்றால் ஒரு சந்தேகம் என்பது ஏற்படுத்தி விட்டது. அனைத்து அரசியல் கட்சிகளும் எதிர்கட்சிகள் இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு நியமித்த கமிஷன் மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்று சொல்லி தான் சிபிஐக்கு சென்றிருக்கிறார்கள். இருந்தாலும் சட்டம் தன்னுடைய கடமையை செய்திருக்கிறது. அந்த சட்டத்தை மதிக்க வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தோடு தான் உச்சநீதிமன்றம் இவர்கள் விசாரித்த தரவுகளை எங்களிடத்தில் கொடுக்க வேண்டும். அப்போ அந்த தரவுகள் எந்த அளவிற்கு உண்மையாக இருக்கிறது என்பதை விசாரிக்கின்ற உரிமை சிபிஐக்கு இருக்கிறது. அவைகள் உண்மையானதானா அல்லது புனையப்பட்டதா, அது ஒரு வேறு கட்சி மீது பழி சுமத்துவதற்காகவா அல்லது அவர்களுடைய கடமை அவர்கள் தவறியதை மறைப்பதற்காகவா? இந்த கேள்விகளுக்கெல்லாம் நமக்கு பதில் வேண்டியிருக்கிறது. எனவே இந்த வழக்கை பொறுத்தவரையில் மிக தெளிவாக உச்ச நீதிமன்றம் நம்முடைய தமிழக அரசினுடைய, தமிழக ஆளுங்கட்சியினுடைய எந்த கோரிக்கையும் ஏற்கப்படவில்லை. அங்கே சிபிஐ விசாரணை மட்டுமே தான் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது என்று சொன்னோடனே இவைகளெல்லாம் அடிபட்டு போகின்றன. ஆனால்
இல்லை, அவர் சொல்றது என்னன்னா இடைக்கால உத்தரவு தான், நிரந்தரமானது இல்லை.
யார் அப்படி சொன்னாங்க?
வில்சன் சொல்லியிருக்காரு. வில்சன் உச்சநீதிமன்றத்துடைய திமுக சார்பில் வாதிட்ட
அது எப்படி இடைக்கால உத்தரவுன்னு சொல்லுவாங்க?
இல்லை, அவர் அதான் சொல்லியிருக்காரு. அதனால தான் வந்து நான் உங்கள்கிட்ட கேட்குறேன். அவர்
இல்லை, இடைக்கால உத்தரவு என்று சிபிஐக்கு சொன்னால் இவர்கள் மேல்முறையீட்டுக்கு மீண்டும் அந்த உத்தரவை ரத்து செய்ய சொல்லி கேட்க வேண்டும். உச்சநீதிமன்றத்துக்கு மேலே எங்கே போவாங்க? புரியுதுங்களா உங்களுக்கு? உச்சநீதிமன்றமே இதை கொடுத்துருக்கு அப்படிங்கிறப்போ இதுக்கு மேலே இது போக முடியாது. அரசாங்கம் உச்சநீதிமன்றம் விசாரிக்க முடியாது, தமிழகத்துக்குள்ளே சிபிஐ இறங்க முடியாது என்று சொல்வதற்கு வழியே கிடையாது. ஏனென்றால் உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. தாமாகவே உச்சநீதிமன்றம் சிபிஐக்கு இந்த வழக்கை கொடுத்து விட்டது. இதை தவிர்ப்பு இந்த ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய மாநில கட்சிகள், மாநிலத்தை ஆளுகின்ற கட்சிகளோ அல்லது மாநில அரசோ இதில் கை வைக்க முடியாது. ஏனென்றால் சுப்ரீம் is supreme court.
ஏன்னா சென்னை உயர்நீதிமன்ற விசாரணையை எதிர்த்து தான் வந்து உச்சநீதிமன்றம் இன்னைக்கு கேள்வி எழுப்பியிருக்கு.
ஆமாம், இதில் ஒரு விஷயம் என்னென்னா, உங்களுக்கு இதுதான் நட்சம் இல்லை, ஒரு சுருக்கமாக சொல்லணும்னா இதுதான்.
நம்ம அதையும்
சிபிஐ விசாரணை தற்காலிகமானது என்பது என்றைக்குமே ஆகாது. சிபிஐ அவர்கள் உத்தரவிட்டு எந்த சிபிஐ விசாரணை நீங்கள் தற்காலிகமானது என்று திரும்ப பெற்றிருக்காங்க, ஏதாவது ஒன்று சொல்லுங்கள். அது விசாரிக்கின்ற கமிட்டி, அது இருந்தால் என்ன ஆக போகுதுன்னா சுப்ரீம் கோர்ட்டில் கேட்பாங்க.
இல்லை, அவர் சொல்றதுல வந்து வேற ஏதாவது அர்த்தங்கள் இருக்குதா? அதுதான் நான் அந்த கேள்வி தான் உங்கள்கிட்ட கேட்கிறேன்.
இல்லை, மக்களை குழப்புகின்ற அர்த்தம் தான் இருக்குது. மக்களை இந்த சிபிஐ விசாரணை இடைக்காலம்தான் என்று
இல்லை, இந்த வழக்கில் வந்து வாதிட்ட குழுவில் அவரும் இருக்கிறார். அப்படிங்கிறப்ப அந்த வார்த்தையை வந்து அவர் சொல்ல மாட்டார்ல. அவர் சட்டம் படித்தவர் அப்படிங்கிற பொழுது நம்ம அதையும் பார்க்கணும்ல.
இங்கே சட்டம் படித்தவர்கள், நீதிபதி கூட சொல்லியிருக்கிறார். நான் இப்போ சொல்கிறேன் உங்களுக்கு, எனக்கு வந்து நீதிபதியை அவமதிக்கணுன்ற எண்ணம் கிடையாது. மதுரை நீதிமன்றத்திலே இந்த வழக்கு வந்தபோது சிபிஐக்கு கொடுக்க முடியாது என்று சொல்லிவிட்டார்கள். அதன் பின்னாலே சென்னை உயர்நீதிமன்றத்திலே இதை கொண்டு வந்தது ஏன்? தனிநபர் வழக்கு என்று சொல்லி திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் இந்த வழக்கை கொண்டு வந்தார்கள். உயர்நீதிமன்றத்திலே, சென்னை உயர்நீதிமன்றத்திலே அந்த வழக்கு விசாரணை அவர்கள் மதுரையிலே சிபிஐ இல்லை என்று சொன்ன பின்னாலே மீண்டும் மதுரை சென்னையிலே அதை விசாரணை கொண்டு வந்தார்கள். உடனடியாக மேல்முறையீடு செய்து உச்சநீதிமன்றத்துக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் சிலர், நம்முடைய சென்னை மாநகர கவுன்சிலர் உள்பட, பிறகு vijay கட்சியை சார்ந்தவர்கள் ஆதவ் அருணா உள்பட இவர்களெல்லாம் சேர்ந்து வழக்கு தொடுத்தார்கள். அதாவது இது சிபிஐ விசாரணை வேண்டும் என்று கேட்டார்கள். அந்த சிபிஐ விசாரணை உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொண்டு அந்த தீர்ப்பை சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டுள்ளது. இது விஜய்க்கு சாதகமா தமிழக அரசுக்கு சாதகமா என்பதை அந்த முடிவுக்கு நாம் இப்பொழுது வர முடியாது.
அது வழக்கு விசாரணை முடிவுல தெரியணும், தெரிய வரும்.
ஆமாம் ஆமாம், இப்போ நாம் அந்த முடிவுக்கு வர முடியாது. என்ன, நாம் எந்த முடிவுக்கு வரலாம், எதை புரிந்து கொள்ளலாம் என்று சொன்னால், தமிழக அரசு தங்களை சார்ந்தவர்களை காப்பாற்றுவதற்காக இந்த விசாரணைகளை எல்லாம் பயன்படுத்தி மூடி மறைப்பதற்கு இனி வாய்ப்பில்லை. சிபிஐ வருகின்ற போது அவர்கள் வானத்திலிருந்து குதித்தார்களா? ஆமாம், வானத்திலிருந்து தான் குதித்தாங்க. ஏன்னா நமக்கு எடுக்கணும் போது நாம் எதிர்கட்சியாக இருக்கும்போது சிபிஐ தான் கேட்குறோம். அது மட்டுமல்ல, இது வந்து ஒரு உச்சநீதிமன்ற நீதிபதியினுடைய வழிகாட்டுதலும் தலைமையிலும் பார்வையிலும் தான் இந்த சிபிஐ விசாரணை நடக்க இருக்கிறது. அந்த வழிகாட்டக்கூடிய அந்த பார்வையில் இருக்கக்கூடியவர் ஒரு தமிழராக இருக்கக்கூடாது என்று சொல்லியிருக்கிறது. அவர் தமிழராக இருந்தால் எந்த பக்கம் வேண்டுமானாலும் சாயலாம் என்ற அந்த சந்தேகத்திற்கு கூட இடமளிக்காமல் இந்த நீதிமன்ற நீதிபதி தமிழர் அல்லாத ஒரு நீதிபதி அவருடைய மேற்பார்வையிலே தான் சிபிஐ விசாரணை நடக்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள்.
அவர் பெரிய சட்டம் நிபுணர் மட்டும் இல்லை, சட்ட நுணுக்கள் தெரிஞ்சவர். சேவை சட்டம், அரசியல் சட்டம் ரெண்டுத்துலேயுமே வந்து வல்லுநர்.
ஆமாம்
ரஸ்டோகி, அதாவது பார்த்தீங்கன்னா ராஜஸ்தானுடைய உயர்நீதிமன்றத்தில் நீண்ட காலமாக வழக்கறிஞராக பணிபுரிந்து சட்ட வல்லுநராக பல்வேறு முத்திரைகளை பதித்தவர்.
ஆமாம், அதனால் இது வந்து தவறாக இந்த சிபிஐ விசாரணை செல்கிறது என்று சொல்ல முடியாது. வேண்டுமானாலும் இந்த தேர்தலுக்கும் தேர்தலுக்கு அப்புறம் கூட நிறைய சிபிஐ வழக்கு விசாரணையிலேயே இருந்து கொண்டிருக்கிறது. அப்படி இது மாறாமல் இருந்தால் மக்களுக்கு உண்மை தேர்தலுக்கு முன்பாகவே விளங்கும். தேர்தலுக்கு முன்பாக மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டிய கடமை தமிழக அரசுக்கும் உண்டு. இல்லை என்றால் இந்த சந்தேகத்தின் பேரில் இடைக்கால தடை தான் கொடுத்திருக்கிறார்கள். உங்களை நிரபராதி என்று சொல்லவில்லை, உங்கள் மீது குற்றம் இருக்கிறது என்று நாங்கள் குற்றம் சாட்டியிருக்கிறோம் என்று அவர்கள் தேர்தலிலே பரப்புரையிலே அழுத்தம் திருத்தமாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது பழியை போடுவார்கள், அவருடைய கருத்தை சொல்லுவார்கள். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் இல்லை, இது இடைக்கால தடை என்று மட்டுமே தான், இடைக்கால விசாரணை என்று மட்டும்தான் சொல்ல முடியும். அதனால் சிபிஐ கொடுத்தது பிறகு இந்த வழக்கு அவ்வளவு அவசியமானதாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய நீதிமன்றங்களோ சட்டமன்றமோ ஆட்சியோ கட்சியோ ஒன்றுமே செயல்பட முடியாது. இனி அதனுடைய பதிலுக்காக காத்திருக்க வேண்டியதுதான் நம்முடைய வேலை.
இப்போ இந்த சிபிஐ விசாரணை விசாரிக்கும் வந்து உச்சநீதிமன்றம் தெளிவாக சொன்னதுக்கு அப்புறம் பல்வேறு விதமான பரபரப்புகளை வந்து அதிகரிக்க தொடங்கியிருக்கிறது. பாஜக நடத்தும் நாடகத்தில் அவர் நடிக்கின்ற நடிகர் அப்படின்ட்டு சொல்லி விசிகாவுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிக்குமார் அவர்கள் வந்து சொல்லியிருக்கார். ஒரு பக்கம் சிபிஐ விசாரணை, இன்னொரு பக்கம் இது போன்ற வந்து பேச்சுக்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது வந்து நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆளுங்கட்சி, தமிழக ஆளுங்கட்சிக்கு சாதகமாக இருக்கக்கூடியவர்கள் எந்த குறைகளை வேண்டுமானாலும் சொல்லுவார்கள், எந்த விமர்சனம் வேண்டுமானாலும் செய்வார்கள் என்று ஒரு பொருள் கிடையாது. அவர்கள் ஆதங்கத்தை தீர்த்து கொள்ளலாம். நம்முடைய கணக்கு தவறாகிவிட்டதே, விஜயை முடக்கிவிடலாம் என்று நினைத்தோம், அவரை முடக்க முடியாமல் போய்விட்டதே என்றுதான் அவர்கள் கலைப்படுவார். அவர்களுக்கு தேவை என்றால் இந்த சிபிஐ வழக்கை வேகமாக அதை நகர்த்துவதற்கான ஏதேனும் முறை இருக்குமானால் அவர்கள் அதை பயன்படுத்தினால் அவர்களுக்கு நல்லது, அவர்கள் குற்றமற்றவர்கள் என்று வெளியே வரலாம். ஆனால் அது இரு பக்கமும் கூறாக இருக்கக்கூடிய வாழ். அது திராவிட முன்னேற்ற கழக அரசின் மீது அந்த பழியை போட்டு காவல்துறை சரியாக செயல்படவில்லை என்று அந்த பழியை போட்டு விட்டால், அல்லது அந்த விசாரணையிலே முடிவை எடுத்து விட்டால், நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கோ அதனுடைய அந்த அரசுக்கோ ஒரு அதல பாதாளத்தில் சட்டமன்ற தேர்தலில் போவதற்கான ஒரு வாய்ப்பாக ஆகிவிடும். ஆக இருதலை கொள்ளியாக இப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகமும் அதனுடைய ஆட்சியும் மாற்றிக் கொண்டிருக்கிறது. vijay அவர்கள் செல்வது என்பது அவர்களுக்கு அரசியலமைப்பு சட்டத்திலே கொடுக்கப்பட்ட உரிமை. பாதிக்கப்பட்டவர்களை சென்று பார்க்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அது மட்டுமல்ல, நம்முடைய எத்தனையோ தொலைக்காட்சியிலும் யூடியூப்களிலும் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் அத்தனையுமே அவர்கள் பேட்டி காணுகின்ற பொழுது vijay மீது எவருமே குற்றம் சாட்ட மாட்டார்கள். யாருமே இதுவரை vijay மீது குற்றம் சாட்டவில்லை. இதில் ஏதோ மர்மம் இருக்கிறது, ஒரு பொதுக்கூட்டத்தில் இப்படியெல்லாம் நடப்பதற்கு வாய்ப்பில்லை, எனவே இதில் வேறு ஏதோ விஷயம் இருக்குது, அப்படி தான் பேட்டியில் கொடுக்குறாங்க சாதாரண மக்கள், பாதிக்கப்பட்ட மக்கள்.
இல்லை, பாதிக்கப்பட்ட மக்களை உடனடியாக போய் சந்திக்காம சென்னை வந்த தவறுன்னு சொல்லிட்டு அந்த பேச்சு இன்னமும் தான் பேசப்பட்டு வருகிறது. நான் அந்த ஒரு விமர்சனத்தையும் நம்ம புறக்கணிக்க முடியாதுல்ல, புறந்தள்ள முடியாதுல்ல.
இல்லை இல்லை, நம்ம வந்து ஊடகங்களிலே வந்திருக்கக்கூடிய நேரடி காட்சியிலே பார்த்தது தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். அங்கே இருக்கக்கூடிய அத்தனை குடும்பங்களுமே தங்கள் வீட்டில் இழப்பு ஏற்பட்டிருக்கிறது, இந்த கூட்டத்தினாலே ஏற்பட்டிருக்கிறது. அப்பொழுது vijay மீது அவர்கள் மிகுந்த சினத்தோடு கோபத்தோடு இருக்க வேண்டும். அப்படி தெரியலையே, vijay மீது எந்த தவறும் இருப்பதாக தெரியவில்லை. அவர் கூட்டத்துக்கு வந்தார், போனார், ஆனால் ஏதோ மர்மம் அங்கே நடந்திருக்கு. இப்படித்தானே பேசுகிறார்கள்,
இல்லை, உங்களுக்கு என்ன வந்து கிராமத்துலலாம் ஒரு சொல்லிவிடணும்னா செத்தத்துக்கு வராமல் காரியத்துக்கு வர்றது எப்படி அப்படின்னு ஒரு பேச்சு அதுவும் பேசப்பட்டு தான் வருகிறது. நம்ம அந்த ஒரு உணர்வுகளையும் நம்ம வந்து புறந்தள்ள முடியாதுல்ல, இல்லைங்களா?
பேசப்படும், அது வரும். எதுக்காக இவர் மேடையிலிருந்து உடனடியாக திரும்ப வேண்டி வந்தது, யார் சொல்லி திரும்ப சென்றார், இந்த உண்மைகளெல்லாம் சிபிஐ விசாரணையில் வரும் அல்லவா? அவராக சென்றாரா, பயந்து ஓடி ஒளிந்து சென்றாரா, அல்லது அரசு காவல்துறை இவருடைய பாதுகாப்பை கொடுப்பதற்கு எங்களால் முடியாது, உடனடியாக நீங்கள் சென்று விடுங்கள், இங்கே பயங்கரமான ஒரு பிரச்சனைகள் ஏற்பட்டுவிடும் என்று சொல்லி கூட அனுப்பி வைத்திருக்கலாம். தெரியாது. vijay அதை அங்கே அதை vijay சார்ந்தவர்கள் அதை சொல்லுகிறார்கள். அப்படி அது என்ன, அது உண்மைதானா என்பது சிபிஐ விசாரணையில் தெரியும். அப்படி இருக்கும்பொழுது எதற்காக இவர்கள் அவரை சென்னைக்கு உடனடியாக நீங்கள் சென்று விடுங்கள் என்று சொன்னார்கள்? ஆக பழி சுமத்துவதற்கா, அரசியல் செய்வதற்கா, காணக்கூட வரவில்லையே, செத்து போயிருக்கிறான், இவன் பாட்டில் வீட்டுக்கு போயிட்டானே என்று சொல்வதற்கு அதை ஒரு ஆயுதமாக, மக்களை மனமாற்றம் செய்வதற்கான ஒரு ஆயுதமாக பயன்படுத்தலாம் என்று எளிதாக நினைத்து விட்டார்களா என்பதுதான் நாம் பார்க்க வேண்டிய விஷயம் இருக்குது. அதனால்
தமிழ்நாட்டு அரசியலில் களத்தில் வந்து யார் நிற்கிறாங்களோ அவர்களை வந்து தமிழக மக்கள் என்றையுமே வந்து புறந்தள்ள மாட்டார்கள், புறக்கணிக்க மாட்டார். களத்தில் வந்து நல்லது கெட்டதில் யாரா நிற்கிறா நல்லா அப்படியே தான்
இல்லை, நாம் வந்து ஒரு கட்சியினுடைய தலைவராக காவல்துறை சொல்லக்கூடியதை, அரசு சொல்லக்கூடிய சில விஷயங்களில் கேட்டாக வேண்டியிருக்கிறது.
ஒரு கட்சி தலைவர் அதுல இருந்து அதை மாற்று கருத்து இல்லை.
மாறாக அங்கு ஏதேனும் ஏற்பட்டு விட்டால் அதற்கு vijay தான் பொறுப்பேற்க வேண்டும். இப்போவே சொல்கிறாங்க, பேரிகேட்டுக்கு அந்த பக்கமே நாங்கள் வண்டியை நிறுத்தணும். ஒரு வண்டியை நிறுத்தினதுக்கு, இந்த கொலை விழுந்த பிறகு உடனடியாக ஓடினதுக்கு எப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தும் சொல்லுங்கள்.
இல்லை, கட்டுப்பாடு இல்லாத தொண்டர்களை வந்து இல்லை உங்களுக்கு வந்து கையாளாகாத தனத்தில் வந்து செயல்பட்டு விட்டாரோ
உறுதி கட்டுப்பாடு கிடையாது, அமைப்பு கிடையாது. விஜயை பார்ப்பதற்காக வந்த கூட்டம் தான். 1.5 வயசு குழந்தைக்கு, 6 வயசு குழந்தைக்கு என்ன அரசியல் தெரியும்?
இல்லை, அதை சொன்ன அதை வந்து பல கூட்டத்தை சொல்கிறாரு. அதாவது குழந்தைகளை அழைச்சிட்டு வராதிங்க, வயதானவர்கள் வராதிங்க, அதெல்லாம் வந்து சொன்னார். மீறி போனது எங்களுடைய தவறு.
எவ்வளவு சொன்னாலும் ஒரு சினிமா நடிகரை, சூப்பர் ஸ்டாரை பார்ப்பதற்கு வந்திருக்கிறார்கள். அப்போ அந்த மாதிரி வருவாங்க அப்படின்னு சொன்னால், இப்போ வள்ளுவர் கோட்டம், நான் சென்னையில் இருக்கிறதுனால சொல்கிறேன் உங்களுக்கு, வள்ளுவர் கோட்டத்தில் ஒரு உண்ணாவிரதம் ஏற்படுத்துகிறோம். அந்த உண்ணாவிரதம் போராட்டம் நடத்துகிற பொழுது வள்ளுவர் கோட்டம் அந்த திருமலைப்பிள்ளை சாலை அந்த அளவிற்கு கூட கிடையாது, கோடம்பாக்கம் சாலை, அங்கே வந்து அங்கே பேரிகேட் போட்டுருவாங்க, யாரையுமே அங்கே நிற்க விட மாட்டாங்க, பின்பக்கமாக போங்கன்னுவாங்க.
இப்போ வள்ளுவர் கோட்டம் நாங்களாம் செய்தியாளர் இருக்கிற பொழுது மெமோரி ஹால் சேப்பாக்கம்.
ஆமாம் ஆமாம், மெமோரியல் ஹாலில் அங்கே ஒரு பேரிகேட் போட்டு சென்ட்ரல் பக்கமே விட மாட்டாங்க.
ஆமாம்,
அங்கே நம்மளாம் ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கோம் ஒரு காலத்தில். அப்போது இது போலீஸாருடைய கடமையா இல்லையா? இதை ஏன் அங்கே செய்யவில்லை? இவ்வளவு கூட்டம் ஒரு இடத்துல கூடுவதை வரை பார்த்து கொண்டு இருந்தது ஏன்? உடனடியாக இதற்கு மேல் உள்ள இடமில்லை, அசம்பாவிதம் நடந்துவிடும் என்று ஒதுக்க வேண்டிய பொறுப்பு ஒன்று இந்த கட்சியினுடைய செயல் வீரர்கள், அவர்கள் ஒரு கட்டமைப்பு பலமாக இருந்தால் அவர்கள் பொறுப்பாளர்கள் அதை வளையம் போட்டு நின்று பார்ப்பார்கள். எல்லா கட்சியிலும் அது நடக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட, பாஜக இவற்றெல்லாம் அது இருக்கிறது. ஆனால் இது அமைப்பு ரீதியாகவே ஒன்றும் இன்னும் சரியாகவில்லை, அமைப்பே இல்லை. அப்படிங்கிற பொழுது ஏதோ போயிட்டு போட்டோம் அப்படின்னு நம்ம காவல்துறை விட முடியாது இல்லையா? அவங்க என்ன பண்ணணும்? பேரிகேட் போடணும், போகக்கூடாது சொல்லணும். பின்னாடி ஒருத்தருக்கு பின்னாடி ஒருத்தர் நில்லுங்க, எவ்வளோ தூரம் போனாலும் நில்லுங்க, எவ்வளோ இடம் இருக்கோ அவ்வளோ நில்லுங்க. பக்கத்தில் போய் எல்லாம் முண்டி முடிச்சுட்டு விழுந்தீங்கன்னா செத்து போயிடுவீங்க, அதுக்கு நாங்கள் பதில் சொல்ல வேண்டியிருக்கும் அப்படின்ற ஒரு அச்ச உணர்வோ அல்லது கடமை உணர்வோ காவல்துறைக்கு இருந்திருந்தால் நிச்சயம் அதை செய்திருப்பார்கள். அதை ஏன் செய்யலை? ஏன் அதை செய்யக்கூடாதுன்னு எந்த சட்டம் சொல்லுது? அதை தான் செய்யணும்னு சொல்லுது.
எங்கெங்க தவறு நடந்தது என்பது பற்றி முழுமையாக சிபிஐ விசாரணை முழு அறிக்கை வந்ததுக்கு பிறகு மீண்டும் ஒரு முறை இதே விடயத்தை நம்ம அரங்கத்தில் வந்து நீங்கள் தெரிவிக்கலாம்.
விவாதிப்போம்.
அதை வந்து ரொம்ப புள்ளி விவரமாக பார்த்தீங்கன்னா வந்து நிச்சயமாக அந்த அறிக்கையை வந்து வெளிவரதுக்கான சூழல் நீண்ட நாட்கள்லாம் கிடையாது. அதை பார்த்தீங்கன்னா
உடனடியாக வந்துவிடும், உடனடியாக வந்துவிடும்.
எந்த அளவுக்கு விசாரணை தீவிரப்படுத்துகிறாங்களோ அதே வேகத்தோடு அந்த அறிக்கையுடைய முழு சாராம்சம் வெளில வந்துடும்.
திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இந்த விசாரணையின் முடிவு பாதகமாக அமையும் என்று சொன்னால் இதை சாதகமாக எப்படி செய்து கொள்வது என்பதற்காக பாஜக இவர்களெல்லாம் முயற்சி செய்வார்கள். எவ்வளோ வேகமாக இந்த அறிக்கை வேண்டுமோ அவ்வளோ வேகமாக வருவதற்கு வேண்டிய அத்தனையும் செய்வார்கள். எனவே திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி குறை சொல்லியே ஆக வேண்டும், மக்கள் மத்தியில் களங்கப்படுத்தியே ஆக வேண்டும். அதுதான் உண்மை கூட. இதுவரை உண்மையான நிலையை புரிந்து கொள்ளாமல் இருந்த மக்களுக்கு உண்மையை காட்ட வேண்டும். எத்தனை பேர் இழந்தாலும் பரவாயில்லை, அவர்களுக்கு தேர்தல் தான் முக்கியம் என்ற அளவில் ஓட்டு தான் முக்கியம். யாரை வேண்டுமானாலும் பழித்து பேசுவார்கள், கொலைகாரன் என்று சொல்வார்கள் என்பதை மக்கள் மத்தியில் எடுத்து சொல்வதற்கு இது ஒரு வாய்ப்பாக எதிர்கட்சிகள் பயன்படுத்தி கொண்டால் நல்லது. இதுவரை அவர்கள் பெரிய அளவில் பயன்படுத்தி கொண்டதாக தெரியவில்லை.
எதிர்கட்சிகள்கிட்ட அந்த ஒற்றுமை இல்லையோ,
எதிர்கட்சி ஒற்றுமை இல்லாமல் இல்லை, என்ன செய்வது என்று எவருக்குமே தெரியவில்லை. யாருமே இதுவரை பார்த்திராது. ஒரு பொதுக்கூட்டத்துக்கு வந்து 46 பேருன்னா
ஒரு அதிர்ச்சிகரமாக அந்த அதிர்ச்சியில் இன்னும் தமிழகம் மீளவே இல்லை.
எல்லாருமே ஆமாம் அதிர்ச்சியில் தான் இருக்கிறாங்க. அண்ணாமலை அங்கே சென்று எல்லாரையும் விசாரித்தார். முதல்வர் அன்று இரவே சென்று பார்த்தார். அவையெல்லாம் நான் குறையா சொல்லலை. செந்தில் பாலாஜி போனார், இவங்கெல்லாம் போய் அழுதாங்க, ஒப்பாரி வச்சாங்க, எல்லாம் பண்ணாங்க.
எதிர்கட்சி தலைவர் போனார்
ஆனால் கடமையை தவறிட்டு அங்கே போய் அழுது என்ன பண்ணுறது? நீங்கள் உங்கள் அரசு செய்ய வேண்டிய கடமை, காவல்துறைக்கு பொறுப்பு யார்? ஸ்டாலின் அவர்கள் தானே, முதலமைச்சர் தானே அதை நிர்வகிக்கிறார். அப்போ முதலமைச்சர் இந்த பொறுப்பை தார்மீக பொறுப்பை ஏற்றுக்கொண்டு ராஜினாமா செய்ய வேண்டுமா வேண்டாமா?
இல்லை, அந்த பொறுப்போடு தான் அவர் அன்று இரவே வந்து கிளம்பி சென்று வந்து மக்களை சந்தித்தார்.
அதெல்லாம் எட்டி பார்க்கறதையும்
அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
இல்லைங்க
எல்லாத்துக்குமே நம்ம முதலமைச்சரை வந்து ராஜினாமா செய்ய சொல்றது என்பது ஏற்புடையது அல்ல.
இல்லைங்க. ஏற்பட்டு 46 பேர் இறந்து இருக்கிறாங்கன்னா
அல்ல, அதற்கு வந்து முதலமைச்சர் எப்படி பொறுப்பாகும்?
காவல்துறை என்ன சீர்கேடு தானே, காவல்துறை சரியாக செயல்படாது தானே.
இல்லை, அது யாருடைய சீர்கேடு என்பதை சிபிஐ விசாரணை முடிவில் தான் தெரிய வரும்.
இல்லை நமக்கு தெரியுதுல்ல, அங்கே 100 பேர் கூட இல்லை காவல்துறை சார்ந்தவங்க. அங்கே இருக்கிறவங்களும் சொல்கிறாங்க, நாமளும் போய் கேட்டு விசாரிக்கிறோம்ல.
இல்லை, ஒவ்வொரு பார்வையுடைய ஒவ்வொருத்தர் பார்க்கறோட பார்வை ஒவ்வொருத்தருடைய
எண்ணிக்கை எப்படி கூடும்?
பார்வை மாறலாம். 100 பேர் கூட இல்லைங்கிறது எண்ணிக்கை எப்படி அவங்க கூட்டுவாங்க? அந்த எண்ணிக்கையை அவர்கள் கையெழுத்து போட்டு இத்தனை பேர் வந்தாங்க பாருங்கன்னு காட்டலாம் ரிஜிஸ்டரில். ஆனால் அத்தனை பேர் வரலன்னு எல்லாம் உங்களுக்கு தெரியும். ஒவ்வொருத்தர் கையிலையும் இப்போ கேமரா இருக்கே, அத்தனை எங்கேயுமே காணுமே போலீஸ். அதனால் மிகப்பெரிய தவறை தமிழக அரசு இழைத்திருக்கிறது என்பதுக்கு இரண்டு கருத்து கிடையாது.
கண்ணால் பார்ப்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதும் மெய். என்ன அதனுடைய அடிப்படையில் தான் வந்து சிபிஐ விசாரணை அமையும்.
நம்முடைய அரசியல் அனுபவம் 50 ஆண்டுகள். நான் எமர்ஜென்சியில் அரசியலுக்கு வந்தவன். நான் பார்த்த வரையிலே, என்னுடைய மூளை கெட்டிய வரையில், என் சிற்றறிவு கெட்டிய வரையில், இது தமிழக அரசினுடைய காவல்துறையினுடைய மிகப்பெரிய மைனஸ். இது திட்டமிட்டு நடந்ததா அல்லது எதேச்சையாக நடந்ததா என்பது விசாரணையில் நமக்கு தெரிய வரும். இதை கவனிக்க வேண்டிய பொறுப்பு முதலமைச்சருடையது. தார்மீக பொறுப்பை அவர் ஏற்றுக்கொள்ள, vijay அவர்கள் தார்மீக பொறுப்பை எடுத்து மன்னிப்பு கேட்டாரா என்று கேட்கிறார்கள். கள்ளக்குறிச்சியில் யார் போய் மன்னிப்பு கேட்டாங்க? வேங்கைவயலில் யார் போய் மன்னிப்பு கேட்டாங்க? இவங்க போனாங்களா? மன்னிப்பு கேட்டாங்களா? போய் பார்த்தாங்களா?
மணிப்பூருக்கு பிரதமர் போனாரா?
மணிப்பூருக்கு பிரதமர் இப்போ தான் போனார்.
எப்போ போனார்?
ஆமாம்
இல்லை, எப்போ இப்போ தான் போனார்.
ஆமாம், உள்துறை அமைச்சர் போகலையா?
எப்போ அதனால சம்பவம் இல்லை, அங்கே நடக்கிற அவலங்களை வந்து உலகம் முழுவதுமே வந்து எதிரொலிக்கு சார்.
இங்கே உள்துறை அமைச்சர் தானே அதுக்கு பொறுப்பு. உண்மைதாங்க.
நம்ம அதையும் பார்க்கணும்ல.
மணிப்பூரில் இந்த மாதிரி மேடையில் ஏற்பட்டது போல் திடீரென நடக்கலை. மணிப்பூரில் கடந்த 40 ஆண்டுகளாக இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்குது.
இல்லை, திடீர்னு நடக்குதோ இல்லை வந்து 40 ஆண்டுகள் காலமாக நடக்குதோ அங்கே போகவே இல்லை.
அது கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் நடக்க முடியுங்க.
உலகம் முழுவதும் போகிற பிரதமர் வந்து அங்கே போகணுமா வேணாமா, அந்த கேள்வி முன்வைக்கப்படுகிறது இல்லை.
அதாவது பூர்வ குடிமக்கள் இருக்காங்க இல்லையா?
என்ன கேட்குறாங்க எல்லாருமே, உலகம் முழுவதும் போகின்ற பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மணிப்பூருக்கு ஏன் செல்ல, ஏன் வந்து காலதாமதமாக போனார், என்ன காரணம்? ஏன்னா அங்கே உள்ள மக்கள் தான் இந்த நாட்டினுடைய மக்கள் தானே. அங்கே அவங்க கட்டுற வரி பணம் இந்த நாட்டில் வந்து ஏற்றுக்கொள்ளப்படவில்லையா?
நீங்கள் மணிப்பூரினுடைய வரலாற்றை தெரிந்தவர்கள் புரிந்து கொள்வார்கள். மணிப்பூரில் மலைவாழ் மக்கள் ஒரே, அது யாதும் மதக்கலவரமோ மற்றதோ கிடையாது. ஒரே சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் அடித்து கொண்டிருக்கிறார்கள். மலையிலே இருக்கக்கூடியவர்களுக்கும் சாதாரணமாக தரையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் பிரச்சனை. அங்கே இப்போ நடக்கலை, காலங்காலமாக நடந்துட்டு இருக்குது. உடனடியாக இவர் போய் அடக்கிறேன் ஒடுக்கிறேன்னு சொன்னால் இன்னும் கூடுதலாகும். ஏன்னா மலையிலேருந்து ரொம்ப சுலபமாக குண்டை வீசுகிறார்கள். இங்கிருந்து மேலே வீச முடியாது, கீழே இருக்கக்கூடியவன் பாதிக்கப்படுகிறான். அதனால் இதெல்லாம் ரொம்ப ஒரு அரசாங்கம் சிந்திக்க வேண்டிய விஷயம். எடுத்தேன் கவுத்தேன் அங்கே பண்ண முடியாது. அது வந்து சென்னை மாதிரியான அல்லது தமிழகம் மாதிரியான பிளெயின் கிடையாது. அது வந்து மலையில் இருக்குது.
இல்லை, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் என்பது ஒரு நாட்டினுடைய ஆறுதலுங்கிறது அது அறிக்கையாக நம்ம அறிக்கையாக பேசுகிறதோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா மனதின் குரல் போல் வந்து நம்ம பேசுகிறதோ அது அவங்களுக்கு தீர்வாகாது.
ஆறுதல்லாம் சொன்னார். உள்துறை அமைச்சரை அனுப்பிச்சு வச்சார். Patrikaidotcom நேயர்களுக்கு இதுகாரும் அமைதியாக நம்முடைய ஒலிபரப்பை கேட்டமைக்காக நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.